வணக்கம். கற்பி சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். நாம் இன்னைக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் திருப்பி இடைவேளை விட்டு சந்திக்கிறோம். மனதை பற்றி பேச இருக்கிறோம். மனம் பொதுவாக என்ன பண்ணுது அப்படின்னா, இரண்டு விதமாக செயல்படுது. அது என்ன, ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி தான். இப்போ என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஒன்று ஈ மனம், இன்னொன்று தேனி மனம். ஈ மனம் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மள்ட்ட நிறைய விஷயங்களை வந்து ஈ போல போய் மலத்தில் உட்காருது, ஈ போல சாக்கடையில் உட்காருது, நோயை பரப்புது. ஈ என்னெல்லாம் செய்யுமோ அது மாதிரி ஒரு மனம் வேலை செய்யுது. ஈ குப்பைகளில் உட்காந்துருக்கு. அப்போ ஈ மனம் நம்மள்ட்ட வேலை செய்கிறத பா பார்க்கும்போது நம்ம ரொம்ப கீழான, ரொம்ப குறைவான மனநிலையில, குறுகிய மனநிலையில இருக்கோம். அதே தேனி மனம் என்ன பண்ணுது அப்படின்னா, தேனி எவ்வளோ அழகா சுறுசுறுப்பாக காலையிலே பல தூரம், பல மைல் தூரம் பறந்து போய் எங்கெங்கெல்லாம் பூந்தோட்டங்கள் இருக்கோ அங்கெல்லாம் பூவில் உட்கார்ந்து உட்கார்ந்து தேனை உரிந்து அதை சேகரித்து, அப்போ எப்படி வந்து அது நம்மளை தேனியாக சேகரிக்குது அப்படிங்கிறது, சுறுசுறுப்பா இருக்குங்கிறதும் தேனியை வச்சு நம்ம மனதை அளவிட்டு கொள்ளலாம். இப்போ மனம் தேனி மனமாகவும் செயல்படுது, ஈ மனமாகவும் செயல்படுது. ஆனால் நாம் தேனி மனதை தான் உற்சாகப்படுத்தணும். ஈ மனதை நம்ம நம்மள்ட்ட இருந்து விலக்கி வைக்கணும். ஈ மனதை செயல்படக்கூடாது. ஈ மனம் மனதில் உட்கா மலத்தில் உட்காந்து நமக்கு தீங்குகளையும் துன்பங்களையும் வருத்தங்களையும் துரோகங்களையும் நமக்கு கஷ்டங்களையும் பாவங்களையும் நம்மளை நோக்கி திருப்பிக்கிட்டே இருக்கு. நம்ம செயல் விளைவாக வரும்போது மனம் வந்து ஈ மனமாக செயல்பட்டுச்சுன்னா விளைவு வந்து துன்பமாகத்தான் இருக்கும். ஏன்னா மனதை கொண்டு தான் செயலை நிர்ணயிக்குது. மனதின் மூலம் எண்ணம். இப்போ எண்ணத்தை வைத்து மனம், மனதை வைத்து செயல் என்றால் செயலின் விளைவு துன்பமாக இருக்கும். அப்போ ஈ மனம் துன்பப்படுத்துது, கஷ்டப்படுத்துது, வருத்தப்படுத்துது. ஈ மனம் நோய்களை கொண்டு வருது.
ஆனா தேனி மனம் சுறுசுறுப்பாக இருக்கு, சேகரிக்குது, சேமிக்குது, பல பேருக்கு அந்த தேனை கொடுக்குது. ஈ மனம் தேனி தேனில் உட்கார்ந்து தேனி எடுக்கும்போது மகரந்தத்தை சூழ் கொள்ள செய்யுது. அதனால அது நிறைய விளைவுகளை தருது, விதை விதையை உருவாக்குது. இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். தேனி மனம் நம்ம ஆட்கொண்டிருந்தா, தேனி மனத்தை நாம் உருவாக்கி கொண்டால், தேனி மனமாக நாம் செயல்பட்டால் விளைவு இன்பமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, வாழ்க்கையை ரசிப்பதாக, வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நாம் அனுபவித்து ரசிப்பதாக, நாம் எல்லா அனுபவ சேகரிப்புகளையும் பெறுவதாக அமையும். அப்போ மனம் உங்களுக்கு தேனி மனமாகத்தான் இருக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வரலாம். இல்லை ஈ மனமாக தான் செயல்படுவேன்னா வருத்தப்பட வேண்டியதில்லை, துன்பங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். அதீத துன்பங்களை ஏற்றுக்கொள்ளும் பொழுது மனம் திடப்பட வேண்டும் தான். அதே நேரத்துல நம்ம மனதை எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும் என்றால் தேனி மனமாகத்தான் வளர்த்து வேண்டும். அந்த உழைப்பு, அந்த சேகரிப்பு, நல்லவற்றை ஏற்றுக்கொள்ளுதல், நல்லவற்றை முயன்று செய்தல், வலிந்துதான் இன்றைக்கு அற வாழ்வு வாழ வேண்டியதா இருக்கு. அற விழுமியங்களை இன்னைக்கு நம்ம வலிந்து தான் பெற வேண்டியதா இருக்கு, செயல்படுத்த வேண்டியது. அந்த காலத்திலேருந்தே அப்படிதான். ஏன்னா நல்லவைகளை செய்யறதுக்கு ஆட்கள் குறைவா இருப்பாங்க. நல்லவைகள் நல்லவைகள் பரவுவதும் ஒன்னுலேருந்து ஒன்று தான் பரவும். நீங்க தீயவைகள் பரவும் போது ஒன்னுலேருந்து பதினாறு, பதினாறுலேருந்து முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தெட்டு, வேக வேகமா டபுள் டபுளா ட்ரிபிள் ட்ரிபிளா போயிட்டே இருக்கும். நெகட்டிவ் தீயவைகள்ல எளிமையா அவங்க மனதை எடுத்து விட்டுக்கலாம். ஆனா நல்லவைகள்ல எடுத்து விடும்போது தான் மனமும் கஷ்டப்படுது, அதற்கான உழைப்பு அதிகமா தேவைப்படுது. நல்லவைகளை, அற வாழ்வியல் விழுமியங்களை கஷ்டப்பட்டு வலிந்துதான் நம்ம வாழ்க்கையில நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். அப்படி நிலைநிறுத்துவதால் சந்ததிகளும் நம்மளை நம்மளை சுற்றி இருப்பவர்களும் நம்ம வாழ்க்கையும் நமக்கு மரணத்தை நோக்கிய அந்த வாழ்வு நெருங்கும் பொழுது இருக்கிற மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் எளிமையா கிடைக்கும். வலிந்து தேனி மனதை ஏற்றுக்கொள்ளுங்கள், தேனி மனதை வளர்த்தெடுங்குங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்தே வளர்த்தெடுப்போம். நல்லவைகளை நல்லவனா இருக்கிறதுல ஒன்றும் இல்லை, புண்ணியம் இல்லைன்னு யாராவது சொன்னா தேனி மனதை தான் நீங்க வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்க இதை உங்களுக்கு சொல்லிக்கிங்க. நல்லவை நல்லவனா இருப்பதுல புண்ணியமா பாவமா பெனிஃபிட்டா எக்கனாமிக்கல் பெனிஃபிட் எல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. நல்லவனா இருக்கணும்னா நல்லவனா இருந்துட்டு போ, அதுல யாருக்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் இங்க இல்லை.
துன்பம் இல்லாமல் இருக்கின்ற வாழ்க்கை, அவ்வளவுதான். துன்பம் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை சிக்கலின்றி, ஏன்னா நாமளே ஒரு சிக்கலுக்குள்ள சிக்கிக்கிறோம், அப்ப நமக்கே ஒரு துன்பம் ஏற்படுது அப்படிங்கும் போது தேனி மனம் நமக்கு தெளிவாக திடமாக தேவைப்படுகிறது. தேனி மனதை வளர்த்துக் கொள்வோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.